ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். நேற்றைய தினத்திலே தேவன் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை அருளி செய்திருப்பார். அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாக உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்து மற்றும் பதினாறு வசனங்கள். ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். தன் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன். ஞானமற்றவன் தன்னுடைய நேரத்தை விரயமாய் செலவழித்து அதன் மூலமாய் வரவேண்டிய நன்மைகளை பெறாமல் நஷ்டத்தை பெற்றுக்கொள்ளுகிறான். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், காலம் பொன் போன்றது என்றெல்லாம் பழமொழியாய் சொல்லுவார்கள். வேதமோ நமக்கு தெளிவான வார்த்தையை நமக்கு போதிக்கிறது. நாட்கள் பொல்லாதவைகளானபடியினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நற்கிரியைகளுக்கும் நற்செயலுக்கும் எல்லா விதமான காரியங்களுக்கும் நாட்களை தாமதிப்பதை விட இன்றே இப்பொழுதே அதை செய்து முடிப்பதுதான் ஞானம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சிலருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். அதை தள்ளி போடும் பொழுது அந்த காரியம் செய்ய முடியாமலேயே போய்விடலாம். சில காரியங்களை நாம் செய்து முடிக்க வேண்டிய நேரத்தை விட்டு பிற்பாடு செய்து கொள்ளலாம் என்று நினைக்கும் பொழுது பிற்பாடு என்கிற அந்த நேரம் ஒருவேளை வராமலேயே போய்விடலாம். நாளைக்கு என்பது யாருடைய கரத்தில் இருக்கிறது? ஆண்டவருடைய கரத்தில் அல்லவா இருக்கிறது. இன்றே நல்ல நாள். இன்றே நாம் செய்ய வேண்டிய காரியங்களை நிறைவேற்றி முடிக்க வேண்டும். மனம் திரும்புகிறது நாளை அல்ல, இன்றே மனம் திரும்ப வேண்டும். பரிசுத்த வாழ்க்கை என்பது இன்னொரு நாள் ஆரம்பிக்கலாம் என்று நினைப்பதல்ல. இன்றே இப்பொழுதே அதை நிறைவேற்றி விடுங்கள். அதற்கான பிரயாசத்தில் ஈடுபடுங்கள். ஏனென்றால் நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறது. இந்த நாள் இந்த நேரம் நீங்கள் எவ்வளவு முயற்சித்தாலும் மீண்டுமாய் அது உங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. பணத்தை சம்பாதித்து கொள்ளலாம், பல பல நல்ல காரியங்களை வாங்கி கொள்ளலாம். ஆனால் நேரத்தை எத்தனை கோடி செலவழித்தாலும் திரும்ப உங்களால் வாங்க முடியாது. ஆகையினால் பிரியமானவர்களே, காலத்தில் செய்ய வேண்டியதை காலத்தில் செய்யுங்கள். அதினதின் காலத்தில் உங்களுக்குரிய காரியங்களை சரியாய் நிறைவேற்றுங்கள். வேதத்திலே பர்திமேயு என்கிற ஒரு குருடன் இருந்தான். அவன் பிச்சை எடுத்து கொண்டிருந்தான். இயேசு அந்த பக்கமாய் போகிறார் என்று அவனுக்கு தெரிய வந்தபோது அவன் ஆண்டவரை நோக்கி, இயேசுவே தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டானாம். சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் அவன் பேசாதிருக்கும்படி அவனை அதட்டினார்கள். ஆனால் அவனோ முன்பை விட அதிக சத்தமா, இயேசுவே தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டு கொண்டே இருந்தானாம். இயேசு நின்று அவனை தம்மிடத்திலே வரவழைத்து அவனுடைய விருப்பத்தை அறிந்து அவன் எதிர்பார்த்த பார்வையை அவனுக்கு கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். அவன் இயேசுவை மகிமைப்படுத்தி கொண்டே அவருக்கு பின் சென்றானாம். இதை ஏன் நான் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு சொல்லுகிறேன் தெரியுமா? காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டவன் இந்த பர்திமேயு. தன் நேரத்தை வீணடிக்கவில்லை. அவர்கள் எல்லாரும் அதட்டினாலும் இயேசுவை கூப்பிட வேண்டிய நேரத்தில் அவரை அதிக சத்தமாய் கூப்பிட்டான். அதற்குரிய பலனை பெற்றுக்கொண்டான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எல்லாவற்றிற்கும் தள்ளி போடுதல் என்பது சரியான காரணமாய் இருக்காது. அது ஞானமான காரியமாகவும் இருக்காது. சீக்கிரத்திலே, ஏன் உடனே செய்ய வேண்டிய காரியங்களை சரியாய் செய்யுங்கள். காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருளுவீராக. நாங்கள் ஞானமற்றவர்களைப் போல நாட்களை தள்ளி போடாமல் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் எங்கள் காரியங்களை நாங்கள் செய்து முடிக்க காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டு உம்முடைய நன்மைகளை நாங்கள் சுதந்திரிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதா, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஞானம் உள்ளவன் தன் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுவான். ஆமென்.